بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. அம்மா பாத். கண்ணியம் நிறைந்த இஸ்லாமிய சொந்தங்களே, பந்தங்களே, அல்லாஹுவினுடைய மாபெரும் கருணையினால் நாம் அல்லாஹ் நம்மை எதற்காக படைத்தானோ அந்த வணக்க வழிபாடுகளோடு ஒவ்வொரு நாளையும் கழிப்பதற்கான பாக்கியத்தை வல்ல இறைவன் தந்தருள் புரிவானாக. அருமை சொந்தங்களே, இஸ்லாமிய பந்தங்களே, இறைவனை நாம் வணங்கி வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனினுடைய விருப்பம், ஆசை. அல்லாஹ்வின் ஆசையை, விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் பல வழிகளில் பல வழிகளில் நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதிலே மிகவும் சிறந்த வழி எதுவென்று சொன்னால், அல்லாஹு தன்னை எங்கே வணங்க வேண்டும் என்று விரும்புகிறானோ, நஃப்சானியத்தை அறுத்து எறிகின்ற இடமாக எதை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறானோ அந்த அவனது புனித ஆலயமாம் திரு காபா ஷரீஃபை சுற்றிலும் வணங்குகின்ற வணக்கத்தை அல்லாஹ் விரும்பியதனால்தான் அல்லாஹ் காபாவிற்கு வந்து ஹஜ்ஜும் உம்ராவும் செய்யுங்கள் என்று சொன்னான். உம்ராவும் ஹஜ்ஜும் வாழ்வில் இன்றியமையாத மிகச் சிறந்த பாக்கியம் நிறைந்த வணக்க வழிபாடுகள். நாம் அநேகம் பேர்கள் உம்ராவிற்காக உம்ராவிற்காக இன்றைக்கு பன்னாட்டு மக்கள் படையெடுத்து கொண்டு போய் வந்து கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எத்தனையோ பல நிறுவனங்கள் சிறப்பான முறையில் தங்கள் சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற போதிலும் கூட நம்மளுடைய Fly Nujum Umrah tour travel மிக சிறப்பான முறையில் ஹாஜிமார்களை அழைத்து சென்று தனது சேவைகளை மிக தெளிவாக, மிகச் சரியாய், மிக திருப்திகரமாய் இது செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அருமை ஹாஜிமார்களே, அருமை இஸ்லாமிய சொந்தங்களே, இன்ஷா அல்லாஹ் Fly Nujum Umrah tour டிராவலினுடைய அடுத்த உம்ரா பயணம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அது பயணப்பட தயாராக இருக்கிறது. அருமை இஸ்லாமிய சொந்தங்களே, வாருங்கள், உங்களை இந்த உம்ரா பயணத்திலே இணைத்துக் கொள்ளுங்கள். நாம் மிக கனிவோடும் உங்கள் இதய திருப்தியோடும் எங்களது சேவையை தொடர்ந்து உங்களுக்கு தர காத்திருக்கிறோம். வல்ல இறைவன் அருள்பாலிப்பான் இன்ஷா அல்லாஹ். மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி சென்று ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி திரும்புகின்ற இந்த உம்ரா பயணத்தில் நீங்களும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். வல்ல இறைவன் கபூல் செய்வானாக.
நாம் நாடிய நல்ல காரியங்களை சிறப்பான முறையிலே செய்வதற்கு வல்ல இறைவன் அருள் பாலிப்பானாக. அனுதினமும் அவன் சிந்தனையில் வாழ்வதற்கு இறைவன் அருள் பாலிப்பானாக. அதற்கான அத்துணை விஷயங்களையும் அனுகூலங்களையும் நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. பயணங்களை எளிதாக்கி, பயணங்களில் கனிவான உபசரிப்பையும், உணவிற்கு உணவிற்கான அத்துணை எளிமையான உணவுகளையும், நமது தாயகத்து உணவுகளையும் பார்த்து பார்த்து செய்து, உங்கள் விருப்பங்கள், ஹாஜிமார்களினுடைய எண்ணங்கள் சிறப்பான முறையில் நிறைவேறுவதற்காக தங்களை சேவையில் ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற ஃப்ளை நுஜூம் உங்களை அன்போடு அரவணைக்க காத்திருக்கிறது, உங்களை அன்போடு அனுசரிக்க காத்திருக்கிறது. வாருங்கள், ஃப்ளை நுஜூமோடு சேர்ந்து நாம் உம்ரா பயணத்தை மேற்கொள்வோம். இறைவன் நம் அனைவர்களின் ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.